உலக வரலாற்றில் லட்சக்கணக்கான உயிர்களை பழிவாங்கிய முதலாம் மற்றும் இரண்டாம் உலகப் போர்களில் பங்கேற்று உலகையே நடுங்க வைத்த ஜெர்மன் நாட்டு சர்வாதிகாரியான hitler பற்றிய அரிய தகவல்களை இப்போது பார்ப்போம். ஆயிரக்கணக்கான யூதர்களை கொன்று குவிக்க பயன்படுத்தப்பட்ட சித்திரவதை முகாம்களுக்கு hitler ஒருமுறை கூட விஜயம் செய்ததில்லை. hitler யூதர்களை வெறுத்தாலும் கூட அவர் ஒரு யூத பெண்ணை தான் விரும்பினார். ஆனால் ஒரு பெண்ணிடம் இதை கூற தைரியம் இல்லாததால் தனது விருப்பத்தை அவர் இறுதி வரை வெளியிடவில்லை. ஹிட்லருக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இல்லாததால் உலக வரலாற்றில் முதன் முறையாக புகைப்பிடிக்கும் பழக்கத்துக்கு எதிராக விழிப்புணர்வு விளம்பரத்தை hitler தான் வெளியிட்டார். ஹிட்லரை ஒரு சர்வாதிகாரியாக உலக நாடுகள் பார்த்த நேரத்தில் 1939ஆம் ஆண்டு ஹிட்லருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என கூறி அவரது பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. அதேபோல் அமெரிக்காவில் வெளியாகும் டைம் பத்திரிகை 1938ஆம் ஆண்டு உலகில் தலைச்சிறந்த மனிதர் என்ற பட்டத்தை ஹிட்லருக்கு வழங்கி கௌரவித்தது. ஹிட்லருக்கு தூங்கும் போது அவரை எழுப்பினால் அவருக்கு கடும் கோபம் வருமாம். இரண்டாம் உலகப் போரின் போது hitler தூங்கிக் கொண்டிருந்ததால் அவரிடமிருந்து உத்தரவுகளை பெற தளபதிகள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். ஹிட்லரை வாழ்நாள் முழுவதும் கொலை செய்ய 42 முறை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்துள்ளார். hitler சைவ உணவுகளை மட்டுமே உண்பார். மேலும் ஒவ்வொரு நாளும் 1 கிலோ அளவுக்கு சாக்லேட்டுகளை சாப்பிடும் பழக்கம் அவருக்கு இருந்தது. hitler தனது வாயை சுத்தமாக பராமரிக்க மாட்டார் என்பதால் அவரது வாயிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசும் என கூறப்படுகிறது. ஊழியர்களை வைத்து hitler முகசவரம் செய்ய மாட்டார். ஏனெனில் பிளேட்டால் தன்னை கொலை செய்யும் வாய்ப்புள்ளது என்பதால் வாழ்நாள் முழுவதும் அவரே முகசவரம் செய்து வந்துள்ளார். கல்வி கற்பதில் விருப்பமில்லாததால் hitler பள்ளி படிப்போடு கல்வி கற்பதை நிறுத்தினார். உலகையே உலுக்கிய அலெக்சாண்டர், நெப்போலியன், முசோலினி மற்றும் hitler ஆகியோர் பூனையை பார்த்தால் அஞ்சி நடுங்குவார்கள். ஜெர்மனியின் சர்வாதிகாரியாக விளங்கிய hitler ஜனநாயக அடிப்படையில் மக்களால் வாக்களித்து ஒருமுறை கூட தேர்தலில் வெற்றி பெறவில்லை. முதலாம் உலகப் போரில் ஒரு சாதாரண போர் வீரனாக பங்கேற்று இரண்டாம் உலகப் போரில் ஒரு சர்வாதிகாரியாக உயர்ந்த hitler உலக வரலாற்றில் ஒரு நீங்காத இடம் பெற்றுள்ளார் என்பது மிகையாகாது.